அபார கருணா சிந்தும் ஞானதும் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி. உதாரண Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது வைகுண்ட ஏகாதசி பதிவை பற்றிய பதிவு தான் பார்க்க போறோம். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றது மிகவும் முக்கியமான ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு பெருமாளை நாம எப்படி வழிபாடு செய்யணும், விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நாம பார்க்கலாம். இது வந்து முன்னால், அதாவது தசமி அன்று இரவே வந்து நாம இந்த விரதத்தை ஆரம்பம் பண்ணணும். தசமி அன்று இரவு வந்து சாதம் சாப்பிடக்கூடாது, டிஃபன் தான் வந்து சாப்பிடணும். அதாவது உம் இன்றைய தினம் இரவு வந்து நாம டிஃபன் எடுத்துக்கணும் திங்கட்கிழமை. நாளைய தினம் அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு டிஃபன் எடுத்துக்கணும். முப்பதாம் தேதி நமக்கு வைகுண்ட ஏகாதசி. இந்த முப்பதாம் தேதி முழுவதும் நாம எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது வந்து பல வகை இருக்கு. உங்களால எது முடியுமோ, உங்களுடைய உடம்பு எதற்கு வந்து துணை புரியுமோ அந்த மாதிரி விரதத்தை நீங்க எடுத்துக்கங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி என்று முழுவதும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. மறுநாள் துவாதசி அன்று காலையில கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறரை மணிக்குள்ள நாம சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். அந்த சாப்பாட்டை முக்கியமாக இடம் பெற வேண்டியது நெல்லிக்காய் வந்து கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அவைத்து கீரை வந்து இருக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதை வந்து சமையலுக்கு நாம அந்த துவாதசி அன்று நாம சமையல் செஞ்சு சாப்பிடணும். அந்த துவாதசி அன்று மதியம் வந்து நாம எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவு டிஃபன் எடுத்துக்கணும். ஆஹ் மதியம் தூங்கக்கூடாது. அதாவது முப்பத்தி ஒன்னாம் ஆஹ் அடுத்து முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி என்று இரவு இல்லையா, அந்த இரவு கூட நாம தூங்கக்கூடாது. முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு வந்து தூங்கலாம். இதுதான் வைகுண்ட ஏகாதசி ஆஹ் ஒரு பொழுது கடைபிடிக்கும் முறை. எங்களால அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, ஆஹ் பால், பழம், பழ ரசங்கள் இதை வந்து சாப்பிடலாம். அதாவது பால் சாப்பிடலாம், பழங்கள், பழ ரசங்கள் இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி என்று நாம சாப்பிடலாம். இந்த மாதிரி கூட எங்களால இருக்க முடியாது அப்படின்னு சொன்னா அரிசி சாப்பிடக்கூடாது. அதற்கு பதில் கோதுமையால் செய்யப்பட்டது ஆஹ் மற்றும் உடைத்த அரிசியால் செய்யப்பட்டதை வந்து நாம அல்ப ஆகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி கூட நாம வைகுண்ட ஏகாதசி என்று செய்யலாம். இந்த மாதிரி செய்வது நாம இந்த வைகுண்ட ஏகாதசி ஒரு பொழுதும் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா துளசியால பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது, கோவிலுக்கு துளசி கொண்டு போ போவது, இப்படியும் நாம செய்யலாம்.
வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நல்ல சந்தனம், குங்குமம், மலர்கள், துளசியால அலங்காரம் செய்து நாம தூப தீப ஆரதி, பழங்கள் நைவேத்தியம் வைப்பது, இந்த மாதிரி வீட்டுல வழிபாடு செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், அடுத்து கோவிந்த நாமங்கள், வெங்கடேஸ்வர அஷ்டோத்திரம், இது எல்லாமே நாம செய்யணும். பெருமாளுக்கு செய்யும் போது நாம தாயாருக்கும் செய்யணும். தாயாரினுடைய ஸ்லோகங்கள் இருந்தால் அதையும் நம்ம பாராயணம் பண்ணி நாம வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு சொர்க்க வாசல் திறந்திருப்பாங்க. அந்த வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்வது, அல்லது தரிசனம் செய்த பிறகு அந்த வாசல் வழியாக வெளியில் வருவது, அல்லது அந்த வாசல்ல பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு அவருக்கு கீழே, அதாவது ஆஹ் வாகனம் மாதிரி வச்சிருப்பாங்க, அதற்கு கீழே நுழைந்து வருவார்கள். இந்த மாதிரி அந்தந்த கோவிலுக்கு உண்டான பழக்கம் இருக்கும். அங்க எப்படி கடைபிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி கடைபிடிக்கும். இது வந்து நமக்கு பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியதாகவும் நிறைய புண்ணியங்களை விருத்தி செய்து கொடுப்பதாகவும் இருக்கும். அதனால எல்லாருமே வைகுண்ட ஏகாதசி இருந்து உங்களால எந்த அளவுக்கு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருங்க. எட்டு வயதில் இருந்து எண்பது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி ஒரு பொழுது வந்து இருக்கலாம். இப்படியாக இருந்து பெருமாளை நாம் சேவிக்கும் போது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக அகலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. மற்றும் ஒரு வீடியோல மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவாஜன்.